செய்திகள் வாசிப்பது நிரஞ்சனி. புரட்சி பாரதம் கட்சி போராட்ட அறிவிப்பால் களக்காடு முதல் சேரன் மகாதேவி சாலை அமைக்கும் பணிகள். திருநெல்வேலி மாவட்டம் களக்காட்டிலிருந்து சேரன் மகாதேவி செல்லும் சாலை சிதிலமைந்து மரணக்குழியான சாலையை போர்க்கால அடிப்படையில் சீரமைக்க கோரி புரட்சி பாரதம் கட்சியின் சார்பில் ஆகஸ்ட் 1, 2024ஆம் தேதி நெடுஞ்சாலைத்துறை நாங்குநேரி கோட்ட அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இதன் எதிரொலியாக மாவட்ட ஆட்சியர் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மேற்படி களக்காட்டிலிருந்து சேரன் மகாதேவி செல்லும் சாலையை சீரமைக்க நடவடிக்கை எடுத்தனர். தற்போது சாலையை சீரமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. கோரிக்கை நிறைவேற்றப்பட்டதால் புரட்சி பாரதம் கட்சியின் சார்பில் நாளை நடைபெறவிருந்த நாங்குநேரி கோட்ட நெடுஞ்சாலைத்துறை அலுவலக முற்றுகை போராட்டம் வாபஸ் பெறப்படுகிறது. கோரிக்கையை நிறைவேற்றிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல்துறையினருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏ.கே. நெல்சன், மாவட்ட செயலாளர்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.